ஐயோ, இவன் வேற வீடியோ எடுக்கிறானே, நெட்டு கிட்லாம் பூத்து விட்டுருவானோ? இங்கேருந்து கிளம்பு. அத்தாடி, இந்த வேற ஒருத்தன் போனை கையில் எடுக்கிறானே.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா லா லா.
இன்னும் 2 நாள்ல ஒர்க்கிங் டே இருக்கு, அதுக்கப்புறம் 2 நாள் ஹாலிடே இருக்கு. என்ன பண்ணலாம்? போலாமா இல்ல லீவ் போட்டு வீட்லயே ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த மண்டே போலாமா? ஏதாவது ஒரு சஜஷன் சொல்லுங்க கமெண்ட்ல.
என்ன லட்கி?
நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள கொலுசு.
டேய், என்னடா பாட்டு இது? எவன்டா ட்ரெண்ட் ஆக்கி தொலைஞ்சீங்க? ஒரு நாளைக்கு 30 தடவைக்கு மேல பாடுறாடா.
லடுக்கி லடுக்கி.
இப்படிலாம் பண்ணாதீங்கடா. ஐயோ, வெறி ஆகுதே. கடவுளே கணபதி, இந்த நாதாரி நாய்ங்க கண்ணில் மட்டும் நான் பற்றவே கூடாது. எம்மா, என்னடா இவ்வளோ பேசல இருக்கான்? டேய் ஜெயின் ரோபோட்டே, அப்படி போடா. தினமும் அவங்க கிட்ட கண்ணாமூச்சல் ஆடுறது நம்ம போல போச்சு. நீ என்னால வேற இல்லடா, ரெண்டு பேரும் ஒரே கலருடா. அவசரப்பட்டு இன்னைக்கு கம்பெனிக்கு லீவ் போட்டேன். இப்போ இந்த லீவ் லெட்டர்ல நான் உட்காந்து போடணும்னு எனக்கு தெரியல. சார் ஃபீவர்னு சொன்னா மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் கேட்பானுங்க. சார் வாமிட்டிங்னு சொன்னா நீ என்ன பிரெக்னன்ட்டான்னு கேட்பானுங்க. சார் லூஸ் மோஷன் சார்னு சொன்னா இங்க வந்து போக வேண்டியதுனான்னு. சார் ஆயா செத்துட்டாங்கன்னா எத்தனை ஆயாவோடா சாவடிப்பான்னு கேட்குறானுங்க. நான் இதுல லீவ் லெட்டர் எழுதுறதுக்கு என் மேனேஜரோட பேர் எழுதிச்சு. மணி 8 ஆச்சு, இப்பதான் எந்திரிச்சிருக்கிறோம். இன்னும் பல்லு விளக்கணும், குளிக்கணும், கிளம்பணும். என்ன பண்ணலாம்? இன்னைக்கு பேசாம ஆபீஸ்ல லீவ் போட்டான்னு இந்த மேனேஜர் பையில நினைச்சாதான் கொஞ்சம் பயமா இருக்குது. அவன் காட்டு கத்து கத்துவானே, எவ்வளவுதான் மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சாலும் நீ என்ன கலட்டி மாட்டினா அப்படின்னு அந்த மேனேஜர் கேட்பான். பேசாம உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு லீவை போட்டுருவோமா? ஐயோ, வீட்டுல இவாளை சமாளிக்கிறதுக்கு அந்த ஆளையே சமாளிச்சிடலாம்.
அப்பாடி வந்துட்டோம்.
டேய், என்னடா பண்றாங்க?
அம்மா, இங்க இருந்து பார்த்தா இன்ஜினியரிங் காலேஜ் பொண்ணுங்கெல்லாம் தெரியுறாங்கம்மா.
அப்படியா? அங்க இருந்து கீழே குச்சி பாரு, மெடிக்கல் காலேஜ் பொண்ணுங்க எல்லாம் தெரிவாங்க.
என்ன வாங்கணும் ஆசை உங்களுக்கு?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
என்னது?
இன்ஸ்டாகிராம்ல ஃபேமஸ் ஆகணும்.
இவன் ஒருத்தன் எங்க போய் நின்னாலும் போன போன பிக்கிட்டு இருந்துவேன். நாடி நம்ம சாணி ஓட்டாலும் வீடியோ அடிக்கான், மொத்தரம் போனாலும் வீடியோ அடிக்கான். நம்ம திங்கிறத நம்ம அதை கண்ணு வச்சு இவன் என்ன நினைக்க. நானே மெலிஞ்சு வயிற்றுன்னு வருத்தத்துல இருக்கேன். அவர் போடா.
லடுக்கி லடுக்கி.
என்ன லட்கி?
நான் ஜீன்ஸ் போட்ட வெள்ள கொலுசு.
யாரு அதே? ஏய் அரி கர்மம் சொல்ல இரு போட்டோ குடிக்கிறியா? இரு இரு கோஸ் குடிக்கிறேன் ஒழுங்கா. இங்க அரி உனக்கு மூஞ்சி விடக்கல பேத்தின்னு இரு ஆடாம சேவனிக்கிறேன். நீ ஒழுங்கா ஆச்சாலே கோணி நேரம். போ போ கிளம்பு. நான் தான்டா லியோ. ரடடா, ரடடடா, டொயின், டொயின், டொயின். நான் தான்டா ரோலெக்ஸ்.
எனக்கு எதுவும் செய்ய தோணலப்பா, நல்லா படுத்து தூங்கணும் போல இருக்கு.
உனக்கு இதை விட வேற என்னப்பா தெரியும்?
எனக்கு இன்னும் கொஞ்சம் தூங்கணும் போல இருக்கு.
தூங்குனது போதும், முதல்ல எழுந்துரு.
தொலை போட்டு தான் ஃபுல்லா ஓடிட்டு இருக்கேன். சவடிக்கா இருன் பாய், சவடிக்கா இருன் பாய், கிருப்பா கிருபிகா கிருப்பா கிருபிகா, சவடிக்கா ரெண்டு பாய், சவடிக்கா இரண்டு பாய், எக்கா கப்போங்கா எக்கா கப்போங்கா. ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ? ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி ஓடியே சாவட்டும். ஓனர் ஊருக்கு போனது தெரியாம.
என் சேனல்ல இது வரைக்கும் ஒரு 100 வீடியோஸ் போட்டிருக்கேன்.
Very good.
அதை ஒரு 200 பேர் பார்த்துருக்கேன்.
ஒவ்வொன்றும் தனித்தனியாவா?
நோ, மொத்தமா.
மொத்தமா.
ஏன் திடீர்னு நல்லா பேசுறீங்க, திடீர்னு தொடப்பு கட்டை தூக்கி அடிக்கிறீங்க, பாத்திரம்லாம் தூக்கி அடிக்கிறீங்க, லூஸ் மாதிரி பேசுறீங்க, ஏன் அப்படி பேசுறீங்க?
நான் அப்படித்தான் பேசுவேன்.
ஏன் ஏன்?
போதுமையா போதும். கடல் நீரும் உப்புத்தான், கண்ணீரும் உப்புத்தான், இந்த கம்பெனிக்கு நான் சிந்திய வேர்வையும் உப்புத்தான். இதோட நீங்களாச்சும் உங்க கம்பெனி ஆச்சு. நான் கிளம்புறேன், என்னை யாரும் தேட வேண்டாம். போதும்டா கடவுளை, இந்த வீட்டுல நான் வாக்கப்பட்டு வந்ததும் போதும், மேக்கப் பைத்தியம் டெய்லி எனக்கு மேக்கப் போட்டு குடும்பம் பண்றதும் போதும். ஒரு கப் அடிக்கிறதுக்காக என்னெல்லாம் தாங்கிக்க வேண்டியதா இருக்கு. சை, நான் போட்டோ எடுத்து முடிஞ்சதா இல்லையா? இதுல விதவிதமா ஷார்ட் வேற போடி பர்சன் கஞ்சி தண்ணி வச்சு கொடுப்பேன்.
எல்லாருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா, நீ போயா முதல்ல.
ஹலோ எசூஸ் மீ, ஜீன்ஸ் பேண்ட் அங்க சரிப்பட்டு வராது, குரங்கு மாதிரி ஏறிடுறேன்.
Hi mummy, good morning. என்ன மம்மி சமையல் இன்னைக்கு? கேரட்டா? கேரட் அப்புறம் மம்மி, கீழே நம்ம பச்சையா இருக்க. ஓ, பீன்ஸ் கேரட்டா? சூப்பர் மம்மி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். Nice combination mummy. அந்த பீன்ஸ் கேரட்டையும் போட்டு சாம்பார் கிம்பர் பண்ணி தொலைச்சிடாத மம்மி. ஐயோ, சாம்பார்னு சொல்லிட்டேன் மம்மி. அப்ப சாம்பார்னா எனக்கு பிந்து அப்புறம் பொரிச்சு கொடுத்துறியா மம்மி? இப்படின்றதுல மாறிடுறாங்க. நேற்றுக்கு கேரிங்கா இருக்காங்க, இன்னைக்கு கண்டிக்கவே மாட்டுறாங்க, நாளைக்கு நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க போல. ரீல்ஸ் அப்படியே ஸ்க்ரால் பண்ற மாதிரி நம்மையும் கிராஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. எப்படிடா?
வீட்டுல ஒண்ணு தேவையில்லாம இருக்குன்னா அது இதுதான். எதுக்கு வளர்றோம்னு அதுக்கும் தெரியல, எதுக்கு வளர்க்குறோம்னு நமக்கும் தெரியல. ஆனா தூக்கம் மட்டும் ராஜ தூக்கம் தூங்குறாயா.
பொம்மை நாட்டு இருப்பாளாடா இந்த வீட்டுல? பகவானே, நான் என்ன பாவம் பண்ணேனோ இவங்கிட்ட இப்படி படாப்படுறேன். நான் பாட்டுக்கு எங்க ஆத்துல சிவனேன்னு இருந்தேன், என்னென்னமோ பேசி மயக்க என்ன கூட்டின்னு வந்துட்டான்.
இங்க பாரு, பூனைன்னு ஒண்ணு வாங்கினதே என் மன அமைதிக்குதான். நீ 24 மணி நேரத்துல 20 மணி நேரம் தூங்குற, இது சரிப்பட்டு வராது. அந்த 4 மணி நேரம் எழுப்புனதுக்கும் மூஞ்ச தூக்கி வச்சிருந்தான்னு வச்சுக்க.
பெரிய கோபக்காரங்க, ஒரு
நான் ஏன் மம்மி இப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு எங்க அம்மாட்ட கேட்டா, டேய் நீ உங்க அப்பா மாறிடான்னு சொன்னா. சரி அப்பா போட்டோ அனுப்புடான்னா இந்த வீடியோ அனுப்பி வச்சிருக்கா. இதுல யார் எங்க அப்பா? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன். தம்பி பொங்கல் அப்படி போய் விளையாடுங்க, அண்ணனுக்கு தூக்கம் வருகிறது. வயிற்றுல அப்படி அழுத்தாதீங்க, கல்ல துண்ண சாம்பார் சாதம் நான் வெளியே வந்துடும். பொங்கல் நான் உங்ககிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன், காது கேக்குதா? போப்பா போய் பாரு, கல்ல பால் வடி போகணும்ல நீயும். தெரியாதனமா வாங்கி வச்சிருந்த மீன்ல ஒரு மீன் எடுத்து தின்னுட்டேன். பொசுக்குன்னு போக வந்து வெளியே விட்டு கதவடைச்சிட்டான். நல்லா இருப்பானா இவன்? அதான் அவன் பொண்டாட்டி கையால டெய்லி சோறு தின்னு சாவுதான். நம்ம இங்க ஒழிஞ்சுக்கிட்டு இருக்கிறது அவனுக்கு தெரியவே கூடாது. தேரட்டு தேரட்டும், நல்லா தேரட்டும். இந்த கேம்ல நம்ம தான் ஜெயிக்கணும். இருந்தாலும் எனக்கு லைட்டா பசிக்குதே, நீ தேடிட்டே இருடா, நான் கொஞ்சம் லைட்டா சாப்பிட்டு வந்துடுறேன். ஆனா நீ என்னை எவ்வளவு தேடினாலும் என்ன உன்னால கண்டே பிடிக்க முடியாது. என் ஹைட்டுக்கு தேடுறான்னா உன் ஹைட்டுக்கு தேடிக்கிட்டு இருக்க, எப்படி கண்டுபிடிப்ப? பரவாயில்ல, வர வரைக்கும் நம்ம இடத்தை சாப்பிட்டு முடிச்சிருவோம். என் தேடிட்டோம். ஐயோ வந்துட்டானே, கண்டுபிடிச்சோம்னா ஓடா ஓடா ஓடா. இவன் அங்கே என்ன போய் தேடுறதை விட்டு நம்ம சாப்பிட்ற இடத்துல வந்து தான் தேடணுமா? இன்னும் கொஞ்சம் இருக்குது, இவன் போயிட்டு அதையும் சாப்பிட்டுடலாம்.
உனக்கு சாப்பாடு சமைக்க தெரியுமா?
தெரியாதே.
சரி, குழம்பாச்சி வைப்பியா?
தெரியாதே.
சுத்தம். உப்புமாவாச்சி செய்ய தெரியுமா?
உப்மாவா?
ஆ.
தெரியாதே.
என்னமோ உனக்கு உப்புமா கூட செய்ய தெரியலையே. சரி, டீயாச்சி போடுவியா?
போடுவேன்.
அப்பா அடி, என்னமோ உனக்கு டீயாச்சி வைக்க தெரிஞ்சிருக்கேன்.
ஆமா, கேபிட்டல் டீயா ஸ்மால் டீயா?
டேய், இதான் பொண்ணு, நல்லா பாத்துக்க.
பொண்ணு நல்லா இருக்கு. சோசியரே, பொண்ணுட்ட கொஞ்சம் பேசிட்டுமா?
அதெல்லாம் வேணாம்ப்பா.
ஒரு வார்த்தை பேசிக்கிறேன்.
ராஜா இல்ல, தொலை.
நான் பேசி ஆகணும். என்ன உனக்கு பிடிச்சிருக்கா?
என்ன படிச்சிருக்கேன்னு கேக்குறீங்களா? MA economics.
நல்லா இருக்கு மம்மி, நல்லா இருக்கே. ஆடாடாடாடாடா, என்ன சுகமா இருக்கே. எங்க மம்மியோட கை இருக்க கை, அதுல என்னமோ மேஜிக் இருக்கு. இங்க பாருங்க, நல்லா இருக்கு மம்மி, எனக்கு தூக்கமா வருது. நீங்க என் செல்லம் மம்மி, நீங்க என் செல்லம்.
ஏம்பா உங்களுக்கு தான் லைக்கும் வரல வியூஸும் போல, ஏன் வேஸ்டா வீடியோ போடுறீங்க?
சின்ன வயசுல எங்க அப்பா என்னை பார்த்து இதெல்லாம் எங்க உருப்பட போகுதுன்னு சொன்னாரு. அவர் சொன்ன அந்த வார்த்தையை காப்பாத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக இது வரைக்கும் உருப்படாம வாழ்ந்துட்டு இருக்கேன். ஹே கைஸ், நீங்களும் என்ன மாதிரி கியூட்டா இருப்பீங்களா? அப்படி கியூட்டாங்களா? மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்களேன். ஆனா ஒரு கமெண்ட் தானே தள்ளிட்டு போங்கப்பா.
ஹலோ, இபி ஆஃபீஸா மேடம்?
ஆமாப்பா.
மேடம், எங்க ஏரியால கொஞ்சம் கரண்ட் கட் பண்ணி விட்டுறீங்களா?
ஏன்பா என்னாச்சு?
நான் நல்லா குளிருக்கு போத்திட்டு படுத்துட்டேன், லைட் ஆஃப் பண்ண மறந்துட்டேன் மேடம்.
என்ன குளிரியா சாமி, இதுக்கு மேல எங்கிட்டாச்சும் வெளியே போனா செத்து போயிரும்பா, உடஞ்சி போயிரும்பா மச்சான். இந்த அடுப்பங்கரையிலே உக்காந்து வாழ்க்கையை ஊற்றிட வேண்டியதுதான்டா. எங்கிட்டாச்சும் வெளியே போனா ஐஸ் கட்டி தான்டா, உன் டெட் பாடி கூட கிடைக்காது பார்த்துக்க. சைலண்டா இங்கேயே பக்கத்துலேயே உட்காரு, எங்கிட்டாச்சும் ஓடிடாதா கேக்கு போயில. DaiSonnaPurinjikoDa, நம்ம ரெண்டு பேரும் கலர் வேணா ஒன்னா இருக்கலாம், ஆனா இன்னும் வேற வேறடா. நாம என்னைக்குமே சேர முடியாதுடா. உனக்குன்னு ஒரு நாய் கண்டிப்பா பிறந்திருப்பாடா. போதும்டா கடவுளை, இந்த வீட்டுல நான் வாக்கப்பட்டு வந்ததும் போதும், மேக்கப் பைத்தியம் டெய்லி எனக்கு மேக்கப் போட்டு குடும்பம் பண்றதும் போதும். ஒரு கப் அடிக்கிறதுக்காக என்னெல்லாம் தாங்கிக்க வேண்டியதா இருக்கு. சை, நான் போட்டோ எடுத்து முடிஞ்சதா இல்லையா? இதுல விதவிதமா ஷார்ட் வேற போடி புருஷன் கஞ்சி தண்ணி வச்சு கொடுப்பேன்.